எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி தீபாவளி அன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ரெட் ஜெயண்டு அமரன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பர்சனலாக இந்த படத்தின் மேலே எனக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. sivakarthikeyan நடித்ததுனால இல்லை, டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி மூளை சாரி ராஜ்குமார் பெரியசாமி மேலே. என்ன காரணம்னா, ரங்கூன்னு ஒரு திரைப்படம். ஸோ ரொம்ப ரொம்ப டீசெண்டான ஒரு படம். ஸோ சொல்ல வந்த விஷயம் உண்மையிலே வந்து அந்த ரங்கூன் படத்தில் அவ்வளோ அற்புதமாக வந்து ராஜ்குமார் பெரியசாமி சொல்லியிருப்பார். செம்ம டேலண்டான ஒரு டைரக்டர். ஸோ இவரோட அடுத்த படம் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல்கிட்ட இருக்க போகுது. ஸோ இந்த படத்தில் sivakarthikeyan நடிக்க போகிறாரு. இது வந்து முன்னாள் இராணுவ வீரர் முகுந்தன் வரதராஜன் இவங்களோட பயப்புக்கு. ஸோ உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு உருவாகிற ஒரு வீரமிக்க ஒரு திரைப்படம் அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு தெரிஞ்சப்போ வந்து டே படத்தோட அந்த டைட்டில்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அப்போ அந்த சமயத்தில் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்த ஒரு சில வார்த்தைகள் தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது. பட் ஆனால் வந்து அமரன் திரைப்படத்தின் மேலே இன்னும் பெருசாக எகிற வைக்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ ராஜ்குமார் பெரியசாமி எனக்கு வந்து பர்சனலாக இவர் மேலே எதிர்பார்ப்பு இருந்தாலும் இந்த படத்தில் வந்து sivakarthikeyanோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, இவரோட ரோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த படத்தோட அந்த டீசர் வீடியோவும் கிளிம்ஸ் வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அஃப்கோர்ஸ் என்ன மாதிரி நிறைய பேர் அப்படி தான் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ லுக்வாரியா sivakarthikeyan உண்மையிலே வந்து மிரட்டி விட்டுட்டாரு. ஸோ அந்த இராணுவத்துக்குரிய, அதாவது இராணுவ வீரர் வீரருக்கு உரிதான ஒரு உடல் கட்டமைப்பு இந்த படத்தில் sivakarthikeyan அற்புதமாக பொருந்திருக்கு. ஸோ மனுஷன் மிரட்டி விட்டுருக்காரு. முழு நீள ஒரு ஆக்ஷன் ஹீரோவா sivakarthikeyan இந்த அமரன் படத்தில் வரப்போகிறாருங்க. ஸோ டைரக்டரும் சரி, கமல் சார் இந்த படத்தோட ப்ரொடியூசர், ஒன் ஆஃப் the இன்னொரு ப்ரொ ப்ரொடியூசரும் இருக்காங்க சோனி பிக்சர். இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தை வந்து ரொம்ப ஃப்ரீயாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு ப்ரொடக்ஷன் கம்பெனியும். எதுக்குன்னா இந்த படம் நம்மளோட மறைந்த இராணுவ வீரர், கிட்டத்தட்ட வீரமிக்க இராணுவ வீரர் முகுந்தன் வரதராஜன் இவங்களோட பயப்புக்கு. ஸோ இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் உண்மையிலே வந்து வேற லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக ஒவ்வொரு இந்திய நாட்டு மக்களுக்குமே கிடைக்குங்க. ஏன்னா காஷ்மீரில் நடக்கிற ஒரு சில விஷயம்லாம் நமக்கு வந்து இப்போ கூட தெரியாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த சமயத்தில் கூட காஷ்மீரில் வந்து போர் கலவரமாக ஏற்பட்டிருக்கலாம், ஏகப்பட்ட பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படலாம். பட் இதெல்லாம் நமக்கு வந்து தெரியாமல் பாதுகாக்கிறது யார் தெரியுமா? இராணுவ வீரர்கள் தான். நம்ம நாட்டில் நாம் வந்து நிம்மதியாக வந்து தூங்குறதுக்கு முக்கிய காரணமே இராணுவ வீரர்கள் தான். நம்ம நாட்டில் வந்து சுதந்திரமாக நம்ம வாழ்கிறதுக்கு முக்கிய காரணமே இராணுவ வீரர்கள் தான். ஸோ இராணுவ வீரருக்கு உரிய மரியாதை வந்து இராணுவ வீரர்கள் அவங்களோட உயிரோ அவங்க வந்து உயிரோட இருக்கிறப்பையும் இவங்களுக்கு வந்து பெருசாக கிடைக்கல. இவங்க இந்த மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றாலும் இவங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறதே கிடையாதுங்க. இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து இந்த அமரன் திரைப்படத்தில் ஆணித்தரமாக சொல்லுவாங்க அப்படின்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஸோ உண்மையிலே இந்த அமரன் திரைப்படம் தீபாவளிக்கு வர்றதுனால இந்த தீபாவளி அமரன் தீபாவளி தாங்க. ஸோ அமரன் வந்தால் வெளிச்சம் பிறக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த அமரன் வந்ததுக்கப்புறம் உண்மையிலே ஒரு புதுமையான ஒரு வெளிச்சத்தை பாய்ச்ச தான் போகுது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா பயோபிக் எடுக்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்து தயங்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய டைரக்டர்கள் அது எப்படி வந்து பாசிபிள், இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இது எப்படி ஆடியன்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட், இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி, இந்த மாதிரி ஒரு மேக்கிங்கு, அதுவும் வந்து உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கிற இந்த மாதிரி ஒரு ஜானரு, அது ராவாக இருக்கிற ஒரு genre, up to up to எல்லாமே எல்லாமே உள்ளதை உள்ளபடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஜானரை வந்து ஆடியன்ஸ் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன்ல வந்து நிறைய நிறைய டைரக்டருக்கு எல்லாமே பிக் டைரக்டர் தான். அவங்க எல்லாருமே வந்து ரிஜெக்ட் பண்ண ஒரு ஸ்டோரி தான் முகுந்தன் உன்னி வரதராஜன். ஸோ இவர் பேர் கூட நான் முழுசாக சொல்லலைன்னு நினைக்கிறேன். தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து மனப்பாடம் பண்ணி பேசுகிறது வழக்கம் கிடையாது. ஸோ எனக்கு தோன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து sivakarthikeyanுக்கு ஒரு மகுடம் சூட்டுற மாதிரி இருக்குங்க. ஸோ இவரோட அந்த க்ரோத் லெவல் இருக்குல்ல, அதாவது வளர்ச்சி உண்மையிலே வந்து பிரமிப்பை தாங்க ஏற்படுத்துது. ஒவ்வொரு படத்துலையும் மனுஷன் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே தான் இருக்கார். ஸோ இப்போ கூட வந்து நான் என்னமோ புதுசாக வந்த ஒரு ஹீரோ மாதிரி இவரோட பிஹேவியர் இருக்குங்க. ஒவ்வொரு படத்துலையுமே ரொம்ப ரொம்ப ஹம்புளான ஒரு பர்சன். ஸோ கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரியில் வந்து இவருக்கு இன்னும் நிறைய நிறைய உயரங்கள் காத்திருக்குங்க. ஸோ ஆனால் ஒன்று, எக்காரணத்து கொண்டும் பாலிவுட் இண்டஸ்ட்ரி பக்கம் sivakarthikeyanும் போயிடவே கூடாது. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இவர் நிலச்சி இருக்கணும். ஸோ இந்த படம் வந்து பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் பண்ணுறதா ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலும் சோனி பிக்சரும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அக்டோபர் முப்பத்தி ஒன்று அமரனோட திருவிழா ஆரம்பம். ஸோ அதுக்கே இங்கே நிறைய பேர் வந்து தயாராகிட்டாங்க, அதாவது sivakarthikeyan ரசிகர்கள் எல்லாருமே. ஸோ உண்மையிலேயே இந்த படத்தில் வந்து சாய் பல்லவியோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ sivakarthikeyan, சாய் பல்லவி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு கப்பலாக தான் இந்த படத்தில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இவங்களோட அந்த லுக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோரு உண்மையிலே வந்து வெறித்தனமாக இருக்கும். அப்கோர்ஸ் ஜிவி பிரகாஷ்குமார் ஸோ மனுஷன் பூந்து விளாண்டுருவாப்புல. ஸோ பாடல்கள் பெருசாக வந்து பேசப்படுதோ இல்லையோ, இவரோட மியூசிக்கில் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் உண்மையிலே வந்து அப்படி தான் பேசப்படும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்துலையும் வந்து வேறு மாதிரி தான் பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ராவான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கண்டிப்பாக இடம் பிடிக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து எப்படி சொல்கிறது, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் உண்மையிலே தெரிக்குங்க. ஸோ ஒரே வார்த்தை சொல்லவா, இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த வார்த்தையிலே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அனல் பறக்கிற ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ தமிழ் சினிமாவோட மிக மிக முக்கிய ஒரு திரைப்படமாக இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உருவெடுக்குங்க. நிறைய பேர் இந்த படத்தை வந்து கிரிட்டிசம் பண்ணலாம், பட் நிறைய பேருக்கு இந்த படம் வந்து ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படம் வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த படம் வெற்றி அடைஞ்ச ஒரு திரைப்படம் அப்படின்னு வந்து கொண்டாட முடியும். ஏன்னா இதுதான் வந்து வழக்கம். பட் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் மூலமாக இவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, அமரன் வெளிச்சம் பெறுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு படத்தின் மேலே அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை. ஏன்னா படத்தோட கண்டென்ட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. அதனால தான் துணிஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அமரனோட அந்த வருகை ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் ஒரு விதமான வெளிச்சத்தை பாய்ச்சும் அப்படின்னு நான் பெருசாக நம்புகிறேன். பார்க்கலாம், வெளிச்சம் கிடைக்குமா இல்லை. Thank you.